லைவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ இப்போ நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் பேசுவோம். ஸோ இன்றைக்கி எனக்குள்ளே நடந்த ஒரு நிகழ்வு. ஸோ ஸ்விக்கி பற்றி உங்களுக்கு எல்லா பேத்துக்கும் தெரியும், ஓகேவா? ஸ்விக்கியில் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, சாப்பிட்ருப்பீங்க, எல்லாமே நார்மலாக போயிட்டுருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ நான் ஸ்விக்கியில் சேர்ந்துருக்கேங்க. நேற்று முந்தா நேற்று ரெண்டு நாளாக எங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் நான் பேசி அது எப்படி சேரணும் எல்லாமே தெரிஞ்சு ஒரு ஆப்பு தான் ஸ்விக்கி பார்ட்னர் ஆப். அந்த பார்ட்னர் ஆப்பில் போய் ஸ்விக்கி பார்ட்னராக மாறியாச்சு. ஸோ இன்றைக்கி காலை லாகின் பண்ணேன். ஸோ என்னுடைய ஒர்க்கிங் டைம் நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னா, காலையிலேருந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு. ஏன்னா நான் பன்னெண்டு மணிக்கு என் பர்சன் ஐ மீன் என்னுடைய ப்ரொஃபஷனலான ஒர்க்கை போய் பார்க்கணும். ஸோ காலை ஒரு ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் எது எப்படி ஆர்டர் வருது பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் இன்னைக்கு விட்டு, ஸோ இன்றைக்கி நான் ஜாயின் பண்ணி லாகின் பண்ணி ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஒம்பது மணிக்கு தான் லைவே நான் சாரி ஒம்பது மணிக்கு தான் ஸ்விக்கியை ஆன் பண்ணேன். ஸோ ஸ்விக்கி கிட்டத்தட்ட ஆன் பண்ணி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு இந்த இருந்தாலும் பத்தரைக்கு தான் எனக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு, ஃபஸ்ட்டு ஆர்டர். ஸோ ஸ்விக்கியில் எனக்கு ஃபஸ்ட் ஆர்டர் இன்றைக்கி ஒரே ஒரு ஆர்டர் முப்பது ரூபாய்க்கு கிடச்சிச்சு. என்னங்க இன்னைக்கு லைவ்ல யாருமே வரமாட்டீங்க? பார்ப்போம், வெயிட்டிங் பண்ணுவோம். வாங்க வாங்க வாங்க. வேற இப்போ ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கீங்க. ஸோ உங்கள் நேம் அளவுக்கு பேச்சு திறமை வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி வாங்க, டேரக்டாக ஏதாச்சும் ஒரு க கதையை பேசுவோம். என்ன டாபிக்? ஆ என்ன டாபிக்ல பேசலாம்? ஸோ நேற்று ஏப்ரல் முப்பதாம் தேதி, ஏப்ரல் மே, ஆமாம் நேற்று ஏப்ரல் முப்பதாம் தேதி எல்லா பேரும் சில குடும்பத்தில் எல்லா பேரும் நகை எடுத்திருப்பீங்க. ஸோ அப்படி யார் யார் நகை எடுத்திருக்கீங்க? உங்களுடைய மகிழ்ச்சியான எண்ணங்கள் நிறையா இருக்கும். ஸோ நான் எடுக்கலப்பா, அந்த அளவுக்குலாம் நமக்கு வசதி இப்போ கிடையாது. ஸோ அதனால் நம்ம அந்த இது எடுக்க முடியல. ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நகை எடுக்கிறவங்க உங்களுடைய நகையை பத்திரமா பார்த்துக்கோங்க. நகையினுடைய வேல்யூ வந்து அதிகங்க. தங்கத்தினுடைய விலை வந்து இப்போ நாளுக்கு நாள் உயர்ந்துட்டு போகுது, தாழ்ந்துட்டு போகுது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நகையை நீங்கள் எடுக்கணும்னா, நேற்று தினம் ஏப்ரல் முப்பதாம் தேதி பர்சர் எந்த ஊர் நம்பா நீங்கள்? ஆ நான் விருதுநகர் நம்பா, விருதுநகர். நீங்கள்? நான் விருதுநகர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர் நம்பா? ஆ அதாங்க, அதாவது நேற்று முப்பதாம் தேதி நமக்கு அவ்வளோக்கா தமிழ் சரியாக வராதுங்க. கோயம்புத்தூர். ஓகேங்க ஓகேங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொ ரொம்ப நன்றி ப்ரோ.
இப்போ உங்களுக்கே தோணும், நகை எடுக்கணும்னு தோணும். சார் ஒரு விரலுக்கு போடுற மாதிரி ஏதாச்சும் ஒரு மோதிரமோ இல்லை ஏதாச்சும் ஒரு பொருள் எடுக்கணும்னு நமக்கு தோணும். அது எந்த நாளில் எடுக்கணும்னு நம்ம முடிவு பண்ணவே மாட்டோம். ஆனால் சில பேர் அவங்க டார்கெட் பண்ணியிருப்பாங்க, இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த நல்ல நாளில் நம்ம நகை ஒன்று எடுத்தோம்னா அது நான் அடுத்தடுத்து நம்ம நம்மளை நமக்கு நகை நிறைய சேரணும் அந்த ஒரு எண்ணம். ஏப்ரல் முப்பதாம் தேதி அதிசய எல்லாருமே அண்ணே வணக்கம் வணக்கம் L R biryani. This is my owner L R biryani. So இங்கே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் எல்ஆர் பிரியாணியில் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணால் கண்டிப்பான முறையில் டெலிவரி பண்ணுவோம். ஐயோ சரி ஓகே, டாபிக் போவோம். நகையை உங்களுக்கு டார்கெட் பண்ணியிருப்பீங்க, இந்த நாளில் நீங்கள் நகையை எடுக்கணும்னு டார்கெட் பண்ணுவீங்க. ஸோ அந்த நகையை அச்சீவ் பண்ணுறதுக்கு இப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி எடுப்பாங்க பார்த்தீங்களா, நான் இந்த நல்ல நாளில். ஸோ அந்த நல்ல நாளில் போய் நகையை வாங்கிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நகை சேருதோ இல்லையோ உங்களுடைய லட்சியம் சேர்ந்துருக்கும். ஆக்சுவலாக நகை எடுத்தே தீரணும் அந்த ஒரு எண்ணத்தில் இந்த சேமிப்பு மூலிமா நீங்கள் அந்த நாளில் நகையை எடுத்திருக்கீங்களே, அதுவே பெரிய தில்லு தான். ஸோ இப்போ அடுத்து என்ன பேசுவோம்? வேற என்ன பேசலாம்? இப்போ ரெண்டு பேர் எல்லாம் லைனில் இருக்கீங்க. ஒன்று எங்கள் பாஸு, இன்னொன்று கோயம்புத்தூர் வரதராஜா. ம் வேற ம் என்ன பேசுவோம்? வேற என்ன பேசலாம்? வேற என்ன பேசலாம்? ஏதாச்சும் டாபிக் ஏதாச்சும் யாராச்சும் டைப் பண்ணி விடுங்கப்பா. வாங்க, வாருங்கள் வாருங்கள், அனைவரும் வாருங்கள். இன்னைக்கு எத்தனை நிமிஷம் ஓடி இருக்கு? நாங்கள் ஆறு நிமிஷம் தான் ஓடி இருக்கு. வேற என்ன பண்ணலாம்? ஒரு குட்டி ஸ்டோரி. நான் ஸ்கூல்லேருந்து நிறைய பேருக்கு கதையாக சொல்லி கொலை அடிப்பேன். கொல் கொலையா ஆமாம் ஆமாம் கொலை கொலை வச்சுக்கோங்க. எந்த மாதிரி டாபிக்னா, ரெண்டு போயிட்டான்ப்பா, அவ்வளோதான், ரெண்டு பேருமே போயிட்டாங்க.
பார்த்துக்கலாம், எதெல்லாம் எதுவும் கடந்து போகும் தான். என் ஓனர் வந்துட்டாருப்பா, ஊடால கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நான் சார் என்ன பேசணும்னு தெரியலல்ல. ஸோ இப்போ ஒன்று சொல்கிறேங்க. அது என்னங்க, என்னடா நகையை பற்றி பேசிக்கிட்டே இருக்கேன், நகை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நகை தாங்க இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லலாம். நகைன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் கிடையாதுப்பா, நகை வரும் போகும்னு சொல்லுவாங்க. அது நான் உண்மையாக தெரியல. இப்போ நீங்கள் ஒரு நகையை நீங்கள் வாங்கணும்னாலே அதில் பல உழைப்பு இருக்குது உண்மையா. இப்போ நம்ம ஒரு கிராம் தங்கத்தை எடுக்கிறதுக்கே நம்ம எத்தனை மாதம் சம்பளத்தை சேர்த்துக்க வேண்டியதாக இருக்குது. ஏ ஒரு மாதம் சம்பளம் தான்டா, ஈஸியாக வாங்கிக்கலாம்லடா ஒரு கிராமு அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நீங்கள் அந்த ஒரு மாதம் சம்பளத்தை நீங்கள் சேர்த்து வைக்கும்போது அதில் நீங்கள் வீட்டு வாடகை அந்த நொட்டு நொசுக்கு அது இதுன்னு போயிட்டு உங்கள் கையில் கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அந்த சிறு அளவு பணத்தை நீங்கள் சேர்த்து வச்சு அடுத்த மாசத்தினுடைய அந்த சிறு பணத்தை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தான் நீங்கள் ஒரு கிராம் தங்கத்தை எடுக்கிறதுக்கே நீங்கள் போராடி நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ஒரு கிராம் தங்கத்துக்கே நம்ம இவ்வளோ பாடுபடுறோம்னா நம்மளுடைய லட்சியம் நம்ம நம் நம்மளை நம்பி வந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு பவுனோ இல்லை ரெண்டு பவுனோ இப்படி ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்து கொடுக்கணும்னு நமக்கு ஆசை இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், வேலை பார்க்கணும். இந்த வேலையில் நமக்கு என்ன முக்கியத்துவம், அந்த வேலையால் நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்டான வருமானம் வருது, இந்த இதெல்லாம் யோசித்து ஒரு டார்கெட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நம்ம ஒதுக்கி வச்சு நம்மளை நம்பி வந்த அந்த பொண்ணுக்கும் அதுக்கடுத்து நம்ம வர்ற நம்மளுடைய சங்கதிக்கு, ஐ மீன் நம்மளுக்கு பிறக்கிற குழந்தைகள், அதுகளுக்கு நம்ம செலவு பண்ணுறது, அதுகளுக்கு ஒரு பொருள் எடுக்கணும் வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய சம்பாதித்தத்தில் ஒரு பகுதி நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். நீங்கள் இப்போ மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பா சம்பாரிச்சிங்கன்னா அதில் பதினஞ்சாயிரம் ரூபாவே நம்ம செலவழிக்க போதில்லை. வீட்டு வாடகை கொடுக்கணும். இப்போ வாடகை வேணும்னா வீட்டு வாடகை கொடுக்கணும், வீட்டு பொருள் வாங்கணும். ஸோ அதுக்கடுத்து குழந்தை இருந்துச்சுன்னா குழந்தைகளுக்கு தேவையான மெடிக்கல் செலவு போக இந்த இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு நம்ம வர்ற பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் பன்னெண்டாயிரம் ரூபா பதினாலாயிரம் ரூபா குடும்பத்துக்கே போயினாலும் ஒரு ஆயிரம் ரூபா நம்மகிட்ட நிற்கும். மாதம் ஆயிரம் ரூபா வச்சாலும் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா. என்னடா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா தான்டா சேருது, அதை வச்சு என்னடா பொருள் எடுக்க முடியும்னு நம்ம நினைக்கலாம். எங்க நீங்க நினைக்கிறது ஒரு வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா தான். ஆனா இதுவே நீங்க ஒரு டார்கெட் அஞ்சு வருஷம் நம்ம அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபான்னா அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ பாருங்க, அறுபதாயிரம் ரூபா. ஓகேவா? ஸோ அறுபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம இப்போ நிலைமையில நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு ஒரு பொருள் எடுத்து கொடுக்கலாம். ஒரு பவுன்ல ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்து கொடுத்தோம்னா அது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ அதான் சொல்றேன், நீங்க சம்பாதிக்கிற காசுல ஒரு பகுதி நீங்க ஒதுக்கி ஒரு நல்ல நாள்ல வரும்போது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு விதமான தங்கத்துலேயோ பொருள் எடுத்து கொடுத்தாலே அவங்க சந்தோஷமா இருக்காங்க. பட் நம்ம அதை விட சந்தோஷமா இருப்போம். ஏன்னா நம்ம உழைச்ச நம்மளுடைய சொந்த உழைப்புல யாருடைய தயவும் இல்லாம, யாருடைய கெஞ்சி கேட்காம, அவங்ககிட்டையும் காசை கேட்காம, தன்னுடைய சொந்த உழைப்புல சம்பாதிச்ச காசை வச்சு நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு நம்ம பொருள் வாங்கி கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து நம்மளுக்கு பிறக்கிற வேண்டிய குழந்தைகளுக்கு தேவையான அதர செலவுகள் செஞ்சிருக்கோம். இதெல்லாம் என்ன, எதனால? நம்ம சம்பாதிச்ச காசுல ஒரு பகுதி நம்ம சேர்த்து வச்சனால தான் நம்ம அவ்வளோ தூரம் பார்க்க அவ்வளோ தூரம் நம்ம செலவு பண்றதுக்கு முடியுது. இல்லை ப்ரோ, என் சம்பளம் எனக்கு எனக்கே பத்த மாட்டுது, நான் அதுக்கு என்ன பண்ண போறேன்? ஒன்றும் இல்லை ப்ரோ, நீங்கள் வேலை பார்க்குற அந்த டைமோட ஒரு two hours three hours free time ஒன்று இருக்கும். ஒன் ஹவர் ஃப்ரீ டைம் எடுத்து டூ ஹவர்ஸில் ஏதோ ஒரு ஒர்க்கு ஒர்க் பண்ண முடியுமா? அப்படி நீங்கள் அந்த ஒர்க்கில் நமக்கு ஒரு இம்பார்ட்டன்டான சேலரி நம்மளுக்கு கிடைக்குமா? அதை மட்டும் பாருங்கள். நம்மளுக்கு எயிட் ஹவர்ஸ் வேலை இருக்குது, அதுக்கடுத்து எயிட் ஹவர்ஸ் நம்ம அதுக்கடுத்து ஃபோர் ஹவர்ஸ் ம் சாரி எயிட் ஹவர்ஸ் மட்டும் நம்ம வேலை பார்க்குறோம். மற்ற நேரத்தில் ஒரு ஒரு நாலு மணி நேரம் நம்ம ரெஸ்ட் டைம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து எயிட் ஹவர்ஸ் கண்டினியூவாக மறுபடியும் ஒரு வேலை ஒர்க் ஆகுது, கண்டினியூவாக அப்படி போயிட்டே இருக்கு. ராஜ்குமார் ஓன்லி ஹிந்தி. சாரி நம்பா, எனக்கு தமிழ் தான் தெரியும், மன்னிச்சுக்கோங்க. I am only Tamil, English ஏதோ அப்பப்போ. Only Tamil Tamil only Tamil, லைட்டாக இங்கிலீஷ், ஸ்மால் இங்கிலீஷ். ஆனால் but I am a degree. எப்படி? ஸோ அதான் நம்பா, நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை எந்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான தேவையான எப்படி தேவையான ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும். உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் லவ் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதில் இருக்கிற வருமானத்தை போதிய அளவுக்கு நீங்கள் சேர்த்து வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொருள் எடுங்க. பொருள் எடுத்தா சேர்த்து வச்சுக்கிட்டே இருங்க. அந்த பொருளை சம்பாரிச்ச காசை வச்சு ஏதாச்சும் பொருள் எடுத்துக்கிட்டே இருங்க. என்னடா பொருள் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா இப்போ உதவாது. இப்போ ஒரு நம்ம தங்கத்தை எடுத்துக்கிட்டே இருக்கோம், என்னடா தங்கத்தை ஒரே வகையா தங்கமாவே எடுத்துக்கிட்டு இருக்கோமே, அது எதுக்குடா யூஸ் ஆக போகுது? தங்கம் தாங்க இப்போ எல்லாமே, எங்க பார்த்தாலும் தங்கம் தங்கம். நீங்க வெளியில ஒரு இடத்துக்கு ஃபங்க்ஷன் போனா அவ கழுத்துல பாரு, அவன் கழுத்துல பாரு, என்ன பாடுறா, ஏய் பாடுறா தங்கம் மின்னு மின்னு மின்னுது அப்படிம்பாங்க. ஆனா அதே ஃபங்க்ஷனுக்கு நம்ம வெறும் வெறுங்கழுத்தோட கௌரிங்க நகை, கௌரிங்க நகைனா இப்ப தங்கமணி தான் இருக்கு, இருந்தாலும் அதை ஈஸியா கண்டுபிடிச்சிடாங்க. அங்க பாரு கௌரி நகையை போட்டு போறான் பாரு, என்ன சம்பாரிச்சு என்னத்த இப்போ கொடுக்க போறாங்களோ அப்படி நிறைய சொந்தக்காரங்க தாங்க நம்மளை அவமானப்படுத்துவாங்க. அவங்களுக்காகவே நம்ம என்ன செய்யணும், நம்ம சம்பாதிச்ச காசை வச்சு சேர்த்து வச்சு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு பொருள் எடுத்து கெத்தா நம்ம வெளியே சுத்தும் போது அப்போ இருக்கும் பார்த்தீங்களா ஒரு கெத்து, வேற லெவலில் இருக்குங்க. இன்னைக்கு டாபிக் வந்து காமெடி தான். பட் நம்ம ஏதோ இப்போ தங்கத்தை பற்றி பேசும்போது இப்போ இப்படி குடும்பத்து வாழ்க்கையை பற்றி பேச போயிட்டே இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்கிறீங்க, அதே குடும்பத்துக்காக நீங்கள் பொருள் எடுக்கிறதுக்காக சம்பாதிச்ச காசுல ஒரு பகுதி நீங்கள் ஒதுக்கி வைங்க. நீங்கள் ஒதுக்கி வைக்கிற ஒரு பகுதி வந்து என்னடா அடுத்து செலவு வருது, அதுலேருந்து எடுத்துக்குவோமா அப்படி மனநிலைமை வரும். கண்டிப்பான முறையில் அடுத்தது எப்படின்னா, ஒரு சுச்சுவேஷனில் நெருக்கடி வரும்போது அந்த காசை எடுத்து நம்ம அந்த சுச்சுவேஷனை அடைச்சிக்கலாமா அப்படி தோணும். ஒரு பொழுதும் அப்படி செய்யாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம அதுதான் தப்பு பண்ணுறோம். நம்ம நாலஞ்சு மாதம் கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு வரும். ஐ மீன் எமர்ஜென்சினா ரொம்ப கிரிட்டிக்கல் எமர்ஜென்சினா நார்மல் ஒரு எமர்ஜென்சி, அதனால அதை நம்ம சமாளிக்க முடியும். ஒரு three days four days time நம்ம டைமை எஸ் எஸ்என் எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த இது ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். ஆனால் நம்ம அதை ஐயோ நாலு நாளாக முடியல, அவங்க ரொம்ப நம்மளை தொல்லை பண்ணுவாங்க, நம்ம சேர்த்து வச்ச காசுலேருந்து அவங்களுக்கு அடைச்சி கொடுப்போம் அப்படின்னு நினைப்போம். மைண்ட் அப்படி தான் நினைக்கும். காசு சேர்த்து வச்ச காசுலேருந்து அவங்களுக்கு கொடுத்து முடிச்சிருவோம் அப்படின்னு தான் நினைக்கும். அதை மட்டும் செய்யாதீங்க. எப்படிப்பட்டவங்களும் ஒரு நாலு நாள் டைம் கேட்டு அந்த நாலு நாள் அடைச்சி விட்டுருங்க. அந்த சேர்த்து வச்ச காசு அந்த சேர்த்ததாகவே இருக்கட்டும். ஏன்னா அந்த சேர்த்து வச்ச காசை நம்ம எடுத்தோம்னா சேர்த்து வச்சதுக்கே அர்த்தம் இல்லைங்க. உண்மைக்கு நானே அனுபவப்பட்டிருக்கேன். நம்ம சேர்த்து வைக்கணும்னு தோணும். காசை சம்பளத்தில் வாங்குற காசை கொஞ்சமாச்சு டப்பாவில் போட்டு சேர்த்து வைப்போம்னு தோணும். ஆனால் திடீர்னு எனக்கு ஒரு சுட்டேஷன் அமையும். அந்த சுட்டேஷன் அமைஞ்ச உடனே நான் அந்த காசை எடுத்து செலவச்சு தான் ஆக போகிறேன், ஆக்கிட்டேன். அதனால தான் இப்போ என்கிட்ட ஒரு நம்ம சேமிக்கணும்னு நினச்சாலே சேமிக்க முடியலை, ஒரு பைசா கூட சேமிக்க முடியல. நம்ம சேமிக்கணும்னு நினச்சாலும் சேமிக்க முடியலை. ஏன்னா ஒரு எமர்ஜென்சினா அந்த சேமித்த காசை தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கு. அப்போ நம்ம ஏதாச்சும் ஒன்று சமாளிக்க முடியும் ஒரு தைரியத்தோட சேமிச்ச காசு சேமிச்சதாக இருக்கட்டும், அந்த வர்ற ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கையோட நம்ம அதை ஃபைட் பண்ணி போராடணும். ஃபைட் பண்ணி போராடிட்டோம்னா நம்ம தாங்க ஜெயிச்சோம். நம்மளுக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பொருளும் வாங்கிக்கலாம், நம்ம வீட்டாளுகளுக்கும் ஒரு நல்லது பண் நல்லது பொழுது செய்யலாம். வா மற்றவங்க முன்னால நம்ம ஒரு கொஞ்சம் மதிக்கிறக்கூடியவனா இருப்போம் உண்மையா. இப்போ நார்மலாக எங்கே போனாலும் நம்ம வந்து கேரக்டரை பார்க்க மாட்டாங்க. நம்மளுடைய நம்ம எப்படி நடந்துக்கிறது, நம்ம எப்படி ட்ரெஸ் கோடிங், நம்மளுடைய முடி, தாடி, பேச்சு வழக்கம், அதை தாங்க இப்போ காமிக்கிறாங்க. அவனுடைய குணம் எப்படி, அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் எல்லா பற்றிட்டு அன்பாக பேசுகிறானா, யாரும் அப்படி பார்க்க மாட்டாங்க. இப்போ அப்படி யாரும் பார்க்கறது கிடையாது. அவன் ஸ்டைலாக இருக்கான், அங்கே பாடுறா முடி எப்படி வெட்டி ஸ்டைலாக இருக்கான் பாடுறா, அப்படிதான் இப்போ ஜென்ரேஷன் அப்படி மாறிடுச்சு. எங்கேயோ சுற்றி இப்போ எங்கேயோ வர்றோம். ஏன்னா எனக்கு டாபிக் எப்படி கிடைக்கல, ஸோ அதனால அப்படி சுற்றி சுற்றி இப்படி சுற்றி இப்படி போயிட்டுருக்கேன்.
இப்போ நம்ம என்ன சொல்ல வரேன்னா, நம்ம நம்மளாவே இருக்கட்டும், இருப்போம், நம்ம நம்மளாவே இருப்போம். மற்றவங்களுக்காக நம்ம மாற வேண்டாம்னு நினைக்கிறேன். அவன் பார்த்து நம்ம இலக்காரம் ஆயிட்டோமோ, அவனுக்காகவே பாடுறான் நான் எவ்வளோ கெத்தாக மாறுறேன்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். கெத்துனா நம்மளுக்கு இப்போ முக்கியம் இல்லைங்க. மற்றவங்க முன்னால் நம்ம கெத்தாக இருக்கிறத விட அவங்கள அவங்க முன்னால் நம்ம உயர்ந்தவனாக இருக்கணும். சே, முதல் எப்படி எப்படி இருந்தியா, ஒண்ணுமே இல்லாதவனா இருந்தியா, இப்போ பாடுறா நாலு பேர் மதிக்கிறவனா இருக்கியா, எப்படிரா அப்படி இருக்கிறவன் அப்படி இருக்கணும். ஸோ ஓகேங்க, கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ரெண்டு பேரும் லைனில் இருக்கீங்க. Thanks. நாளைக்கு இதே மாதிரி டைமில் போடுறேன் வீடியோ. லைவுக்கு வரேன், லைவை அட்டன் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷங்க லைவு இப்போ நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறது. எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேச ஆரம்பிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன டாபிக் பேச தெரியல, ஆனால் ஒவ்வொரு டாபிக் அப்படி மூவ் பண்ணிகிட்டே போகிறேன். அடுத்த நாள் ஒரே டாபிக் பேசுகிறோமா, அந்த ஒரே டாப்பிக்கை பற்றி மட்டும் பேசுகிறேன். ஸோ இப்போ நான் கிளம்புறேன், ஏன்னா நாளைக்கு காலை ஒர்க்கிங் இருக்குது. ஸோ ஒர்க்கிங் முடிச்சுட்டு மறுபடியும் ஆஃப்டர்நூன் ஒர்க்கிங் இருக்குது, அதுக்கடுத்து நைட்டு ஒர்க்கிங் இருக்குது. அதை முடிச்சுட்டு வீட்டில் வந்து உங்களுக்கு லைவ் மறுபடியும் போட்டு ஒரு one two three four five six six hour தூங்கணும். ஸோ சிக்ஸ் ஹவர் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். Thank you thank you thank you. Support பண்ண எல்லா பேத்துக்கும் நன்றிங்க. நாளைக்கு பார்ப்போம், இதே டைமில் லைவ் போடுவோம். Thank.